ஒரு வயசுக்கு மரியாதை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதா? வயசுக்கு தயவு செஞ்சு மரியாதை கொடுத்து பேசி பழகுங்க. இதுக்கு முன்னாடி பேசின அந்த ரெண்டு பேருமே அவன் இவன் அந்த ஆளு இந்த ஆளு நீ நான் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் பேசியிருக்காங்க. ஹைகோர்ட்டில் வக்கீலாக இருக்கேன்னு சொல்கிற ஒரு நபர் அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் தான் பேசி வீடியோ போட்டிருக்காரு. 10 நிமிஷம் 15 நிமிஷமெல்லாம் ஒரு ஹெட்லைனை வச்சே பேசுகிறாங்க. வணக்கம், இதுங்க tamilwall Siva channel, நான் உங்கள் சிவா. myv3ads பற்றி நிறைய பேர் நெகட்டிவாக வந்து இப்போவும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்காங்க. வீடியோ போடுங்க, வீடியோ போடுறது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு தனி நபரை வந்து அவதூறாவோ இல்லை ஒருமைப்படுத்தியோ பேசுகிறது ரொம்பவே தப்பு. அந்த மாதிரி தான் இப்போது myv3ads எம்டியை பற்றி ஒரு சில யூடியூபர்ஸ் அவதூறா, அதாவது ஒருமையில் பேசி வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. அதோட வீடியோ கிளிப்ஸ் வந்து ஒரு சிலதை நம்ம பார்க்கலாம்.
இந்த திருட்டு பையன் சக்தி ஆனந்தன் நேற்று ஃபுல்லாக ஜெயிலில் தான் கிடக்குறான்.
இதுக்கு முன்னாடி myv3ads டிவிக்கு முன்னாடி அவன் எங்க என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தான் அப்படின்ற வீடியோவை இப்போ நீங்க பார்க்கலாம்.
இப்படி ஏமாத்துறியாடா மக்கள்.
இன்னும் அந்த ஒரு ஆளுக்காக இத்தனை பேர் போராட்டத்துக்கு வரதா இருக்கட்டும், அவன் அந்த ஆளுக்காக ஆதரவா இருக்கிறது. இன்னைக்கு ஒரு நாள் அந்த ஆள் வந்து அந்த காசெல்லாம் அடிச்சுட்டு ஓடுறான்.
கடைசியாக பார்த்தா இந்த வீடியோ கிளிப்பில் இந்த தம்பிக்கு என்ன ஏஜ் இருக்கும்? கடைசியாக பேசியிருக்காரு பாருங்க இந்த தம்பி. தம்பி, உங்களுக்கு என்ன வயசாச்சு? உங்கள் வயசு என்ன, அவரோட வயசு என்ன? உங்கள் அப்பா வயசில் இருக்கிற ஒருத்தரை அந்த ஆள் இந்த ஆளுன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கீங்க. ஒரு வயசுக்கு மரியாதை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதா? வயசுக்கு தயவு செஞ்சு மரியாதை கொடுத்து பேசி பழகுங்க. இந்த தம்பின்ட்டு இல்லை, இதுக்கு முன்னாடி பேசின அந்த ரெண்டு பேருமே அவன் இவன் அந்த ஆள் இந்த ஆள் நீ நான் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் பேசியிருக்காங்க. சரி, இவங்க தான் ஏதோ myv3ads ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, இந்த டயத்தில் நம்ம வீடியோ போட்டால் நம்ம வீடியோக்கும் கொஞ்சம் வியூஸ் போகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு வக்கீலாக இருக்கிறவர், அதாவது ஹைகோர்ட்டில் வக்கீலாக இருக்கேன்னு சொல்கிற ஒரு நபர் அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் தான் பேசி வீடியோ போட்டிருக்காரு.
அந்த எம்டி, அந்த ஃப்ராடு சக்தி ஆனந்தன், நீ ஜெயிலுக்குள்ள வந்துட்டியடா.
வக்கீலாக இருக்கிற ஒரு நபர் இந்த மாதிரி பேசுனது சரியா? யூடியூப் போன்ற ஒரு சோசியல் மீடியாவில் அவதூறா, அதாவது ஒருமையில் பேசுறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு வக்கீலாக இருந்து நீங்கள் இந்த மாதிரி அவதூறா, அதாவது ஒருமையில் பேசி வீடியோ போடுறது சரியா அப்படிங்கிறது உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. பெரியவங்க தான் மற்றவங்களுக்கு முன்னோடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு வக்கீலாக இருக்கிற நீங்களே இந்த மாதிரி அவதூறா, அதாவது ஒருமையில் பேசுனா மற்றவங்க உங்களை பார்த்து இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி யாரையுமே அவதூறாவோ இல்லை ஒருமையிலையோ ஒரு சக மனிதனை வந்து பேசாதீங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கருத்து. ஏன்னா யூடியூப் அப்படிங்கிறது மிகப்பெரிய சோசியல் நெட்வொர்க். நீங்கள் போடுற வீடியோவில் தயவு செஞ்சு அவமரியாதையாக பேசாமல் ஒருமையில் பேசாமல் நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா அதுவே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இப்போ myv3ads பற்றி நம்ம எந்த ஒரு விஷயத்தை போட்டாலும் வீடியோ வியூஸ் போகும் அப்படிங்கிறதுக்காகவே 10 நிமிஷம் 15 நிமிஷமெல்லாம் ஒரு ஹெட்லைனை வச்சே பேசுகிறாங்க. அது என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாமல் ஒரு ஹெட்லைனை வச்சே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வீடியோ போட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ myv3ads பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. myv3ads பற்றி என்னன்னு தெரியாதவங்க கூட யூடியூப் சேனல் ஆரம்பித்து myv3ads பற்றி போட்டுட்ருக்காங்க. கடைசியாக ஒரு பதிவு, ஃபஸ்ட்டாக ஒரு வீடியோ கிளிப் பார்த்தீங்க, விபி ராக்கர்ஸ் இவரோட சேனலு. இவர் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து வச்சிருக்கிறாரு. myv3ads தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. myv3ads பற்றி போட்டால் தான் வியூஸ் போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தொடர்ந்து ஒரு 4-5 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா myv3ads பற்றி மட்டும்தான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கிறாரு. ஆனால் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து myv3ads பற்றி போடுங்க. சும்மா எதுவுமே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டான், பிடிச்சிட்டான், வந்துட்டான், அப்படி போயிட்டான், இப்படி போயிட்டான் அப்படின்னு அவதூறாக பேசுகிறதோ, ஒருமையில் பேசுகிறதோ, ஆப் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரியாமல் நீங்கள் பேசுகிறதோ தயவு செஞ்சு பேசாதீங்க. நான் myv3ads member அப்படிங்கிற முறையில் இதை நான் சொல்ல கிடையாது. சாதாரண ஒரு மனிதனாக இன்னொரு மனிதனை வந்து அவதூறாக பேசுறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தப்பு தான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வரட்டா.